அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாம் புனிதமான ரமலான் மாதத்தில் தொழுகக்கூடிய தராவீஹ் தொழுகையை பற்றிய முழு விபரத்தையும் பார்ப்போம். முதலில் தராவீஹ் தொழுகை என்றால் என்ன? ரமலான் மாதம் இஷாவுடைய ஃபர்லு மற்றும் சுன்னத்து தொழுகைக்கு பிறகு வித்ரு தொழுகைக்கு முன் தொழப்படும் தொழுகையே தராவீஹ் தொழுகை. அடுத்ததாக ரமலானுடைய இரவுகளில் என்ன பலன்கள்? ஹதீஸில் வருவதாவது, எவர் ரமலான் மாத இரவுகளில் நம்பிக்கையோடும் மன தூய்மையோடும் வணக்கம் புரிவாரோ அவருடைய முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படும். தராவீஹ் தொழுகையை தொழாமல் விட்டால் ஒவ்வொரு பெண்ணும் தராவீஹ் தொழுகுவது சுன்னத் முஅக்கதாவாகும். எனவே தகுந்த காரணமின்றி அதை தொழாமல் இருப்பவர் பாவியாவார். அடுத்ததாக தராவீஹ் தொழுகையை வித்ரு தொழுகைக்கு பின் தொழுதால் கூடுமா? ரமலான் மாத பிறை தெரிந்த அன்று இரவிலிருந்து தராவீஹ் தொழுகையை ஆரம்பித்து பெருநாள் பிறை தெரியும் வரை தொழுவது அவசியமாகும். தராவீஹ் தொழுகையின் நேரம் இஷாவுக்கு பிறகிலிருந்து சுபுகு சாதிக்கு வரை ஆகும். மேலும் தராவீஹ் தொழுத பிறகே வித்ரு தொழுவது நல்லதாகும். அப்படி யாராவது வித்ரு தொழுகையை தராவீஹ் தொழுகைக்கு முன்பே தொழுதாலும் கூடும். தராவீஹ் தொழுகையை தொழும் முறை என்ன? இஷாவுடைய ஃபர்லு சுன்னத்து தொழுத பிறகு தராவீஹுடைய நிய்யத்தில் இரண்டிரண்டு ரக்காத்தாக பத்து சலாம்களை கொண்டு இருபது ரக்காத்துகள் தொழ வேண்டும். மேலும் நான்கு ரக்காத்திற்கு ஒரு தடவை சற்று நேரம் இளைப்பாற வேண்டும். இதற்கு தான் தர்வீகா என்று கூறப்படும். இந்த தர்வீகாவில் திக்ரு, துவா போன்றதில் ஈடுபடுவது நல்லதாகும். தராவீஹ் தொழுகையில் ஒரு தடவை குர்ஆனை கத்தம் செய்வது சுன்னத்தாகும். அதைவிட அதிகமாக ஓதுவது முஸ்தகபாகும். Allah நம் அனைவருக்கும் ரமலான் இரவுகளில் வணக்க வழிபாடுகளில் தனி கவனம் செலுத்த கிருபை செய்வானாக. ஆமீன். இந்த வீடியோவால் நீங்கள் பயனடைந்திருந்தால் லைக் செய்து உங்களின் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். மேலும் மற்றவர்க்கும் ஷேர் செய்து பிறருக்கும் நன்மை கிடைக்க வழிகாட்டுங்கள். இது போன்ற வீடியோக்களை பார்த்து பயன்பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும்.